மோசே மறைந்து விட்டார். 40 ஆண்டுகால வழிகாட்டி இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் அனாதைகளாக நிற்பது போல உணர்கிறார்கள். யோசுவாவின் மனதோரத்தில் ஒரு மிகப்பெரிய பாரம். இன்னும் ஆழமான பைபிள் வரலாறுகளை பற்றி தெரிந்து கொள்ள Bible Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருக்கு. Joshua தனக்குள்ளே, ஆண்டவரே, மோசே என்ற மாபெரும் மலையின் நிழலில் நான் வளர்ந்தேன். இப்போது அந்த மலை மறைந்து விட்டது. யோர்தான் நதி கரை புரண்டு ஓடுகிறது. எதிரே எரிகோ கோட்டை இரும்பு தூண் போல நிற்கிறது. நான் எப்படி இவர்களை வழிநடத்துவேன்? திடீரென மேகங்களுக்குள் இருந்து ஒரு மின்னல் வெட்டுகிறது. ஒரு மகா பெரிய சத்தம் கேட்கிறது. தேவன், Joshua, என் தாசனாகிய மோசே மரித்து போனான். இப்போது நீ எழுந்திரு. சோர்ந்து போயிருக்க இது நேரம் அல்ல. நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து போங்கள். Joshua பணிந்து, ஆண்டவரே, மோசே இல்லாமல் நான் எம்மாத்திரம்? தேவன், பயப்படாதே. மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இரவு பகலும் அதை தியானித்துக் கொண்டிரு. அப்பொழுது நீ உன் வழியை அதிர்ஷ்டமுள்ளதாக்குவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு. திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். Joshua மக்களை நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களே, உங்கள் கண்ணீரை துடையுங்கள். மோசே மறைந்திருக்கலாம், ஆனால் நம்மை வழிநடத்தும் தேவன் இன்னும் நம்மோடு இருக்கிறார். இன்னும் 3 நாட்களுக்குள் நாம் இந்த யோர்தானை கடக்கப் போகிறோம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நாளை நம் நடுவில் அற்புதங்களை செய்வார். Joshua தலைமையேற்றவுடன் முதலில் ஒரு காரியம் செய்கிறார். எரிகோ கோட்டைக்குள் 2 வேவுகாரர்களை ரகசியமாக அனுப்புகிறார். Joshua அனுப்பிய அந்த 2 வேவுகாரர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் மரணத்தின் விளிம்பில் நின்று தகவல்களை சேகரிக்க வந்தவர்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் எரிகோ மதிலின் மேல் அமைந்திருந்த ராகாபின் வீடு. அங்கேதான் அந்த ட்விஸ்ட் காத்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பாவியாக கருதப்பட்ட ஒரு பெண் எப்படி ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்களுக்கும் உதவியாக மாறப்போகிறாள்? அவள்தான் ராகாப்.
வேவுகாரர்கள் ராகாப்பின் வீட்டிற்குள் நுழைந்த போது அவள் அவர்களை ஏதோ வேடிக்கை பார்க்க வந்தவர்களாக நினைக்கவில்லை. அவள் கண்களில் ஒருவித எதிர்பார்ப்பு இருந்தது. ராகாப் மெதுவான குரலில், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும். இஸ்ரவேல் பாளையத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள் அல்லவா? பயப்படாதீர்கள். உங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வெளியே குதிரைகளின் சத்தமும் போர் வீரர்களின் கவசங்கள் உரசும் சத்தமும் கேட்கிறது. எரிகோ ராஜாவுக்கு தகவல் போய்விட்டது. கதவை திற ராகாப், ராஜாதி ராஜாவின் கட்டளை, உன் வீட்டுக்குள் ஒளிந்திருக்கும் அந்நியர்களை ஒப்படை. வீரர்களின் கர்ஜனை கதவை தகர்ப்பது போல ஒலிக்கிறது. வேவுகாரர்கள் கத்திகளை உருவ முயல்கிறார்கள். ஆனால் ராகாப் அவர்களை தடுத்து, இங்கே ரத்தம் சிந்துவது தீர்வாகாது, என்னை நம்புங்கள் என்று கூறி அவர்களை வீட்டின் மாடிக்கு அழைத்துச் செல்கிறாள். அங்கே காய வைக்கப்பட்டிருந்த தட்டப்பயறு தாள்களுக்கு அடியில் அவர்களை படுக்க வைத்து மறைக்கிறாள். கீழே வந்து கதவை திறந்த ராகாப் சிறிதும் பதற்றமின்றி, ஆமாம், சில ஆட்கள் வந்தார்கள். ஆனால் இருட்டும் நேரத்தில் அவர்கள் நகரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நீங்கள் சீக்கிரம் போனால் யோர்தான் கரைக்குள்ளே அவர்களை பிடித்து விடலாம் என்று மிக துணிச்சலாக சொல்லி வீரர்களை திசை திருப்புகிறாள். வீரர்கள் சென்றதும் ராகாப் மாடிக்கு சென்று வேவுகாரர்களை எழுப்புகிறாள். அங்கேதான் அவள் தனது இதயத்தை திறக்கிறாள். ஒரு பாவியாக வாழ்ந்த அந்த பெண்ணின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் வேவுகாரர்களையே அதிர வைத்தன. ராகாப், நீங்கள் செங்கடலை கடந்த போது உங்கள் தேவன் செய்த அற்புதங்களை கேட்டதிலிருந்தே இந்த எரிகோ மக்களின் இதயம் மெழுகு போல கரைந்து விட்டது. எல்லோரும் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு காரியத்தை நம்புகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தரே மேலே இருக்கிற வானத்திலும் கீழே இருக்கிற பூமியிலும் தேவன். அவள் தொடர்ந்தாள், நான் உங்களுக்கு தயவு செய்தேன் அல்லவா? அதற்கு பதிலாக எரிகோ அழியும் போது என் தந்தை, தாய், உடன் பிறந்தவர்கள் என என் குடும்பத்தினர் அனைவரையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். எனக்கு ஒரு உறுதியான அடையாளத்தை கொடுங்கள். வேவுகாரர்கள் அவளது விசுவாசத்தைக் கண்டு வியந்து போனார்கள். எரிகோவின் மதில் இடிந்தாலும் அவளது நம்பிக்கை அவளை காக்கும் என்று உறுதி கொடுத்தார்கள். வேவுகாரன், ராகாப், இதோ இந்த சிவப்பு நூல் கயிறு. நாங்கள் இந்த பட்டணத்தை தாக்க வரும்போது நீ எங்களை இறக்கிவிடும் இதே ஜன்னலில் இந்த சிவப்பு நூலை கட்டி தொங்கவிடு. உன் குடும்பத்தார் யாவரும் இந்த வீட்டிற்குள் இருந்தால் அவர்கள் மேல் ஒரு சிறு கீறல் கூட விழாது. இந்த சிவப்பு நூல் இருக்கும் வீடு தேவனின் பாதுகாப்பிற்குள் இருக்கும்.
சமூகத்தால் பாவி என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு பெண் ஒரு தேசத்தின் வெற்றியையே தீர்மானிக்கிறாள். அவள் கட்டிய அந்த சிவப்பு நூல் பிற்காலத்தில் மனிதகுலத்தின் பாவங்களுக்காக சிந்தப்பட போகும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு ஒரு அடையாளமாக இருந்தது. வன வேவுகாரர்கள் எரிகோவிலிருந்து திரும்பி வந்துவிட்டார்கள். நிச்சயமாக தேவன் தேசத்தை நம் கையில் தந்துவிட்டார் என்ற நற்செய்தி பாளையம் எங்கும் பரவுகிறது. ஆனால் அவர்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய இயற்கை அரண் நிற்கிறது. அதுதான் யோர்தான் நதி. அது அறுவடை காலம் என்பதால் நதி அதன் கரைகளையெல்லாம் கடந்து மிரட்டலாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. Joshua மக்களின் நடுவே நின்று கம்பீரமாக பேசுகிறார். ஜனங்களே, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளை உங்கள் நடுவில் கர்த்தர் ஒரு மகா பெரிய அதிசயத்தை செய்வார். இதோ, சர்வலோகநாதருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானுக்குள் போகிறது. Joshua ஆசாரியர்களை அழைக்கிறார். அவர்களுக்கு ஒரு விசித்திரமான கட்டளை கொடுக்கப்படுகிறது. நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் நதிக்குள் நேராக இறங்குங்கள். உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியர்கள் மெதுவாக நதியை நோக்கி நடக்கிறார்கள். மக்கள் மூச்சை அடக்கி பார்க்கிறார்கள். ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் விளிம்பை தொடுகின்றன. இங்கேதான் இயற்கையின் விதிகள் மாறுகின்றன. ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தான் தண்ணீரை தொட்ட அந்த நொடி ஒரு பிரம்மாண்டமான காட்சி அரங்கேறுகிறது. மேலிருந்து ஓடி வந்த தண்ணீர் தூரத்திலுள்ள ஆதாமூர் வரைக்கும் ஒரு பெரிய சுவரைப் போல, ஒரு மலையைப் போல குவிந்து நின்றது. கீழ்ப்பகுதியில் இருந்த தண்ணீர் ஓடி மறைந்துவிட, நதியின் நடுவே பல நூறு ஆண்டுகளாக தண்ணீர் ஓடிய தரை இப்போது உலர்ந்த பாதையாக மாறியது. ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியுடன் நதியின் நடுவே சென்று நிற்கிறார்கள். மக்கள் அனைவரும் வறண்ட தரை வழியாக கடக்கத் தொடங்குகிறார்கள். யோசித்து பாருங்கள், செங்கடலை பிளந்த தேவன் இப்போது யோர்தானையும் பிளந்து தன் பிள்ளைகளுக்கு வழிவிடுகிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கிளம்பிய பயணம் வனாந்தரத்தின் கஷ்டங்களை கடந்து இப்போது வாக்குத்தத்த தேசத்தின் எல்லைக்குள் நுழைகிறது. லட்சக்கணக்கான மக்கள், ஆடு மாடுகள் என அனைவரும் பத்திரமாக அக்கரையை அடைகிறார்கள். மக்கள் அனைவரும் கடந்த பிறகு Joshua 12 கோத்திர தலைவர்களையும் அழைக்கிறார். Joshua, ஆசாரியர்கள் நிற்கிற இந்த நதியின் நடுவிலிருந்து 12 பெரிய கற்களை உங்கள் தோள்களில் எடுத்து வாருங்கள். நம் சந்ததியினர் இந்த கற்கள் ஏன் இங்கே இருக்கிறது என்று கேட்கும்போது, கர்த்தர் யோர்தான் தண்ணீரை நமக்காக பிளந்ததை இந்த உலகம் அறியட்டும். அவர்கள் 12 கற்களை எடுத்து வந்து கில்காலில் ஒரு நினைவு சின்னமாக வைக்கிறார்கள். ஆசாரியர்கள் நதியிலிருந்து வெளியே வந்ததும் நின்றிருந்த தண்ணீர் மீண்டும் பாய்ந்து வந்து நதியை நிரப்புகிறது. தடையாக இருந்த யோர்தான் நதி தேவனின் பெட்டிக்கு முன்னால் வழிவிட்டது. அடிமைத்தனம் முடிந்தது. புதிய தேசம் பிறந்தது. ராகாபின் விசுவாசம், Joshua வின் தைரியம், தேவனின் வல்லமை, இவை மூன்றும் சேர்ந்தபோது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. யோர்தானை கடந்த பிறகுதான் அந்த பிரம்மாண்டமான எரிகோ கோட்டை முன்னால் வந்து நிற்கிறார்கள். அந்த இரும்பு கோட்டை எப்படி இடிந்து விழுந்தது? மக்கள் செய்த அந்த விசித்திரமான யுத்தம் என்ன? அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.